Hey guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளேஸ் வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், மிஸ்டர் கேமராமேன் அப்படின்னாலே ஒரு யூனிக்கான வீடியோஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கும் என்னோட சேனலில். இன்றைக்கி ஒரு செமையான வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ice cream parlour. Okay, ice cream parlour எல்லா ஊர்லேயும் தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது ஓகே, நம்ம அந்த பிரதர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் திங்கிற பழத்தில் ஒரு ஐஸ்கிரீம், அதோட ஃப்ளேவர் அப்படியே அங்கே இருக்கும். ஒரு மிளகால ஒரு ஐஸ்கிரீம் நீங்கள் கேட்குறதுக்கு எவ்வளோ இதாக இருந்தாலும் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் வேறு லெவல். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கடையோட நேம் பார்த்தீங்கன்னா சில் பைட். அவரோட பிராண்ட் நேம் சில் பைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு தமிழ் பேரில் செந்தமிழ் காஃபே அப்படின்னு ஒரு இடத்துல இது வச்சிருக்காரு. இது ஆக்சுவலாக அவுட்லெட்டு. ஓகே, இப்போ நம்ம பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த பிளேஸ் எங்கே இருக்குது, இவர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, ஸோ இங்கே வந்தால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. பிரதர் வணக்கம். பிரதர், சீரியஸாகவே ஒரு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுக்கு தெரியணும் அப்படின்றது உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம் அது. ஓகே, இப்போது உங்கள் பேர், இந்த கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, நீங்கள் என்ன விஷயங்கள் புதுமையாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஃபீல்டில் அப்படின்றத மக்களுக்கு நீங்களே சொல்லிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தியாகராஜன். ஃபஸ்ட்டு வந்து மிஸ்டர் கேமரா சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு thanks. எங்கள் ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து சில் ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரிங்க. இது வந்து ஆக்சுவலாக ஃபேக்ட்ரி. நான் உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே ஓகே
இது ஃபேக்ட்ரி அவுட்லெட்டு. எங்கள் இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கோபி டு சத்தி ரோட்டில் கோயம்புத்தூர் பிரிவுலேருந்து 3 கிலோமீட்டர் ஸ்டாப்பில் இருக்குது.
ஓகே.
ஊர் பேர் வந்துங்க ஒற்றக்கரட்டுப்பாளையம்.
ஒற்றை கரெக்டு பாளையம்.
ஒற்றக்கரட்டுப்பாளையத்தில் இங்கே ரோட்டு மேலேயே எங்கள் ஷாப் இருக்குது.
ஓகேண்ணா, உங்கள் நேம்னா?
என் பேர் வந்து தியாகராஜன்.
தியாகராஜ். ஸோ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக நீங்கள் அதை மட்டும்?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சரிங் இது வந்து அவுட்லெட்டு.
ஓகே
எங்களோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஎஸ்பி என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நார்மலாக இந்த வெண்ணிலா ஸ்ட்ராபெரி இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து ஃப்ரூட் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம். ஜாக் ஃப்ரூட், முலாம்பழம், பலாப்பழம்.
ஓகே.
அப்போ பஞ்சாமிரத்தில் நீங்களாம் ஐஸ்கிரீம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நாங்கள் பஞ்சாமிரத்தில் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம்.
Panchamrutham ice cream.
பஞ்சாமிரதம் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ சில்லி ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் ஜிஞ்சர் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம்.
Okay
so இது மாதிரி வந்து வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நான் ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றேன்னா எனக்கு அதே
அதே சேம் நாங்கள் வந்து ஃப்ரூட்டை வாங்கி தான் ஐஸ்கிரீம் பண்ணுறோம். அதோட ஃப்ளவர்ஸ் கிடையாது, எசன்ஸ் கிடையாது.
ஓ okay, இதை நீங்கள் Note பண்ணிக்கணும்.
It's not made essence.
ஒரிஜினல் ஃப்ரூட்ஸ் வச்சு தான் இந்த ஐஸ்கிரீமே பண்ணிகிட்டு இருக்காங்க.
Ice cream பண்ணுறோம், ஐஸ்கிரீம் பண்ணுறோம்.
ஓகே, அந்த பிரதர் சொன்ன அந்த இடம் யாருக்கும் தெரியல அப்படின்னா நான் இந்த அவுட்லெட்டோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே பிரதர், இப்போ எப்படி இப்போ ஐஸ்கிரீம் இப்போ உங்களுக்கு எப்படி அது கட்டுப்படி ஆகுது இவ்வளோ அந்த ஜாக் ஃப்ரூட்லாம் வாங்கி? First of all jackfruit எங்கேருந்து உங்களுக்கு கிடைக்குது இந்த டைமில்?
அதாவது நம்ம ஏரியா, அதாவது இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில், அதுவும் நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா it's surrounded by Thalavadi, Kadambur hills.
Okay
So உங்களுக்கு எப்பவுமே வந்து பழங்கள் கிடைக்கும், பலாப்பழம் கிடைக்கும், எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும்.
ஓகே
பட் சீசன் இல்லாத டைமில் இந்த எடக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த எடக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், பட் அவைலபிள்.
ஓகே okay.
So இதுதான் நம்மளோட ரொம்ப நம்ம ஸ்ட்ரென்த்துன்னு சொல்ல முடியும். நமக்கான ஸ்ட்ரென்த்து நம்ம ஊருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து.
நம்ம ஊருக்கு இது ஸ்ட்ரென்த்து.
இதே நீங்கள் சென்னையிலேயே வந்து அங்கேயும் கிடைக்கும், அங்கேயும் கூட கிடைக்கும் உங்களுக்கு.
Okay ஓகே
ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகணும், பயங்கர இது ரிஸ்க் இருக்குது. இல்லையா அவங்க வந்து பல்ப் வாங்கி பண்ணுவாங்க. நம்ம பல்பே வாங்குறது இல்லை, டேரெக்டாக வந்து ஃப்ரூட் வாங்கியே பண்ணிடுறோம். இதுதான் டிஃபரன்ஸ்.
ஓகே ஓகே. இப்போ நான் உங்கள் ஷாப்புக்கு வந்துட்டேன், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வரேன் நான். என்கிட்ட இவ்வளோ இருந்தால் போதும், அந்த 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 ஃப்ளேவர்ஸை நான் டேஸ்ட் பண்ணிட்டு போகலான்னா எவ்வளோ ரூபாலேருந்து உங்ககிட்ட வர முடியும்?
நாங்கள் வந்து நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 10 ருபீஸ் வந்து எங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம்.
10 ரூபாலேருந்து.
10 ருபீஸ் வந்து ஐஸ்கிரீம் இருக்குது, அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே,
பட் ஃப்ளேவர் வைஸ் நீங்கள் எல்லாமே இன்னும் உங்களுக்கு என்ன வெரைட்டியில் எவ்வளோ நல்லா என்ன வேணால் எக்ஸ்ட்ரீம் போகலாம்.
எல்லாமே இருக்கு. நான் எக்ஸ்ட்ரீம் போகணுன்னா அது எவ்வளோ ஒரு கப்பு எவ்வளோ வரும்? எக்ஸ்ட்ரீம் போனால் 200 வரைக்கும் கொடுக்கலாம்.
எக்ஸ்ட்ரீம் போனீங்கன்னா வந்து 200 வரைக்கும் கொடுக்கலாம். 200 வரைக்கும் கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ எப்படி நான் ஏதாவது காட்ட முடியுமா இந்த ஃப்ளேவர்ஸ் ஏதாவது, இல்லை டேரெக்டாக?
கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். நம்ம இங்கேயும் சாப்பிட்லாம். நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம ஃபேக்ட்ரி பார்த்துடலாம்.
ஓ, ஃபேக்ட்ரி.
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஃபேக்ட்ரி பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு சூப்பரான ஒரு புதுமையான விஷயம் நம்ம சேனலில் இப்போ நடக்க போகுது. நம்ம டேரெக்டாக ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சரிங் அந்த யூனிட்டையே பார்க்க போகிறோம். ஸோ பிரதரோட டாக்டர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதாவது இந்த இந்த மிஷின் இந்த வேலை பார்க்குது, இந்த மிஷின் இந்த வேலை பார்க்குதுன்னு அத்தனை கிளியர் இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு இப்போ வீடியோ இருக்குது. ஸ்டேட்யூன். நம்ம ஃபேக்ட்ரி, ஸோ நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க எல்லாரும், உங்களுக்கு அதோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம். வாங்க.
என் பொண்ணு வந்து இந்த ப்ராசஸ் பற்றியெல்லாம் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறாப்புல.
வணக்கம், welcome to Chill ice cream. இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சரிங் அண்ட் அதோட ப்ராசஸ்லாம் பார்க்க போகிறோம்.
சவுண்டா
இது வந்து மில்க் கெட்டில். இது டபுள் கோட்டட். ஏன்னா வந்து நம்ம டைரெக்டாக ஃபயரில் காய்ச்சும் போது மில்க் வந்து அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம டபுள் கோட்டட் யூஸ் பண்ணுறோம். அண்ட் ஸ்டீம் மூலியமாக தான் மில்கை ஹீட் பண்ணுறோம். இந்த ஐஸ்கிரீம் மேக் பண்ணுறதுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுவோம். இது வந்து ஃப்ரோசன் டெசர்ட் இல்லை, ice cream. So butter, sugar, milk powder, milk இதெல்லாம் ஆட் பண்ணுவோம். இது 85 டிகிரி ஹீட் ஆகும்.
சொல்லு சொல்லு. அடுத்தது
இது நெக்ஸ்ட் ஹோமோஜீனியஸர். இது மூலிமா அந்த 85 டிகிரியில் இருக்க மில்கை பாஸ் பண்ணுவோம். இதோட யூஸ் என்னென்னா மில்க், பட்டர், அது அந்த ஃபேட்டை வந்து ப்ரோக் பண்ணி ஈவனாக செப்பரேட் பண்ணிடும். இது வந்து பிளேட் ஹீட் எக்ஸ்சேஞ்சர், PHE. இந்த மிஷின் வந்து 85 இருக்க டிகிரியில் இருக்க செல்சியஸ் மில்கை 30 டிகிரியாக உடனே உடனே இது மாற்றிரும், கூல் பண்ணிடும். இதுலேருந்து நம்ம ஏஜிங் டேங்க்குக்கு அந்த 30 டிகிரியில் இருக்க மில்கை கொண்டு வருவோம். ஏஜிங் டேங்க்கில் வந்து ஒரு 12 to 24 hours ageing ஆகணும் மில்க்கு. அப்போ தான் ஐஸ்கிரீம்க்கான டெக்ஸ்சர் கிடைக்கும்.
இது வந்து 4 டிகிரியில் வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இங்கே நம்ம எப்போ ஐஸ்கிரீம் பிடிக்கிறோமோ அப்போ நம்ம மில்கை எடுத்து ஃப்ளேவர் வேணும், என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை ஆட் பண்ணுவோம். எசன்ஸ்னால் எசன்ஸ். இப்போ எங்கள் சில்லி ஐஸ்கிரீமோட ஸ்பெஷலே ஃப்ரூட் ஐஸ்கிரீம்ஸ் தான். ஜாக் ஃப்ரூட், சப்போட்டா, மிர்ச்சி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸாக நேச்சுரலாக வாங்கி நாங்கள் வந்து அதை பல்ப் எடுத்து நாங்களே அரைச்சி பல்ப் எடுத்து எசன்ஸுக்கு பதிலாக ஃப்ளேவரை இந்த பல்ப் ஆட் பண்ணுவோம். அதை வந்து ஃப்ளேவர் ஆடிங் டேங்க்கில் நாங்கள் ஊற்றுவோம். இதில் வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் ஆட் பண்ணியிருக்கோம்னா இதில் ஊற்றுனோம்னா இந்த பைப் மூலிமா சிஎஃப் மிஷின், சர்னிங் ப்ராசஸ் மிஷினுக்கு வரும். இதோட ஸ்பெஷாலிட்டியே வந்து கண்டினியூஸ் ஃப்ரீசிங் தான். இதில் வந்து 1 ஹார்க்கு 2100 ml cup வந்து நாங்கள் பிடிப்போம்.
வந்து இப்போ ப்ராசஸ் பார்க்க போகிறோம், ஐஸ்கிரீம் பிடிக்கிறத பார்க்க போகிறோம். இந்த மெஷின் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா வந்து it's a standard process. All over world ice cream பண்ணாலும் இதே ப்ராசஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ஸ்டாண்டர்டு. இங்கே வந்து எல்லாம் நம்ம அந்த ப்ராசஸிங், டெம்பரேச்சர், டைம் எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண மிஷின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஐஸ்கிரீம் பிடிக்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ நீங்கள் இப்படி தான் ஃபில் பண்ணுவீங்க கரெக்டாக பாக்ஸை?
ஆமாங்க.
நீ பாட்டுக்கிட்டு.
இப்போ நீங்கள் வாங்க, நம்ம இப்போ ஸ்டோரேஜ் பார்க்கலாம். நம்ம எங்கே ஐஸ்கிரீம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கப்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறோம். இதுவும் எங்கள் கப்ஸு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஃப்ளவர்ஸும் இருக்கும். இது மாதிரி 2 in 1 வெண்ணிலா எல்லாமே வந்து இதில் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இது மாதிரி மேங்கோ ஐஸும் நாங்கள் இது பண்ணுறோம், போடுறோம்.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்னென்னா இங்கே நார்மலாக எல்லாத்துக்கும் அந்த ரோட்டில் விற்றுட்டு போவாங்களே அந்த பாக்ஸில் அவங்களுக்கான.
ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மொபைல் வெண்டர்னு சொல்லுவோம்.
ஓகே
அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30 பேராட்ட நம்மகிட்ட ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
ஸோ அவங்களுக்கான எல்லா ஐட்டமும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து kulfi, chocobar, mango cup, strawberry, இது எல்லா ஐட்டம் அவங்களுக்கும் கொடுக்குறோம்.
okay okay. ஓ, அவங்களுக்கு கொடுக்குறீங்க.
அவங்களும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ நம்ம கடைக்கு போயிடலாமாண்ணா?
ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ எல்லாம் ஐஸ்கிரீம் பார்த்தீங்க, நீங்களே என்ன சாப்பிடல, வாங்க எல்லாம் நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இது வர.
இப்போ வந்து நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே
நீங்கள் இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் கொண்டு வர சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
ஜாக் ஃப்ரூட் கொடு,
என்னென்னண்ணா இருக்கீங்க?
இதை சாப்பிட்டு பாருங்கள். இது
இல்லை, நீங்கள் சொல்ல வேண்டாம், நாங்களே டேஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம்.
நீங்களே கண்டுபிடிங்க.
என்ன ஃப்ளேவர்?
பஞ்சாமிர்தமா?
பஞ்சாமிர்தம்
பஞ்சாமிர்தம். ஓகே, இரு. Jack fruit.
Jack fruit.
இது என்னண்ணா அது?
ஜாக் ஃப்ரூட் வந்து டாப் அப், ஹனி டாப் அப் பண்ணுவோம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஒரு நிமிஷம், அது க்ளோஸ் பண்ணிட்டு.
அண்ணா, நான் மறுபடியும் அப்படியே மறுபடியும் வாங்கினா
ஓகே.
எப்படி? இப்போ இந்த ஹனிங்கிறது வந்து அவங்க அது தனி ஒரு ஃப்ளேவர், அது ஆடட் தான், ஆடட் தான்.
அது இல்லை ஆடட் தான், ஆடட் தான். இது வந்து ஜாக் ஃப்ரூட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்கும், ஃப்ளேவர் வரும். ஹனி வந்து தேவையான ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
ஹனி ஆட் பண்ணால்
ஆனால் இல்லைண்ணா, கிட்டத்தட்ட ஒரு பலாப்பழ டேஸ்ட் அப்படியே இருக்குது.
இல்லை, ஃப்ரூட்டே தான் அது.
அது எக்ஸாக்டாக தான், கொஞ்சம் கூட அது மாறுறதெல்லாம் எதுவுமே இல்லை, அவ்வளோ இதாக இருக்குது.
நீங்கள் ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும்.
இருங்க, ஹனி போட்டு டேஸ்ட் பண்ண நல்லா இருக்காது. ஆ, செமையாக இருக்குண்ணா. இது கொடு.
இந்தாங்க ஸ்டிக்கர்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம பஞ்சாமிர்தம் ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம்.
பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம்.
அப்படியே தானே இருக்கு. எக்ஸாக்டாக பழனியில் போய் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹாட்டில் போய் திங்கிறதுக்கு இங்கேருந்து லைட்டாக கூலில் ஒரு கூலான பிளேஸில் ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குது சீரியஸாகவே. ஸோ இதுலேயுமே ஹனி ஆட் பண்ணுறது எல்லாமே பண்ணுவீங்க, எதை கேட்டாலுமே.
எல்லாம் இல்லை, பழனி பஞ்சாமிர்தமே வாங்கி தான் பண்ணுறோம். நம்ம தேவஸ்தானம் பஞ்சாமிர்தம் தான் வாங்கிக்கணும், வேறு எதுவும் அங்கே பஞ்சாமிர்தம் வாங்கி தான் பண்ணுறோம்.
ஓ ஓ, இது பண்ணுறதுக்கு நீங்கள் பஞ்சாமிர்தம் தான் வாங்கி, நீங்கள் இந்த பழத்தை வச்சு நீங்களே எதுவும் பண்ண
இல்லை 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 இல்லை, அது அதே சேம் ஒன்லி பஞ்சாமிர்தம்.
ஸோ
அது வந்து இதுலேருந்தே வாங்கிக்கிறோம், தேவஸ்தானம் போர்டே வாங்கிக்கிறோம்.
ஓகே, இந்த பஞ்சாமிர்தம் ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு இவங்க வந்து பழனியில் போயிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை வாங்கிட்டு அந்த தேவஸ்தானம் இவங்களை ரெக்வஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தால் இந்த ஐஸ்கிரீமே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பஞ்சாமிர்தம் வாங்க ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஐஸ்கிரீம் இங்கே வந்து சாப்பிட்டு முருகனோட அருளை பெற்றுட்டு போயிடலாம் நீங்கள். சீரியஸ் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அங்கே இருந்தால் வாங்கிட்டு வராங்க அவங்க. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்குண்ணா அது.
சேம் அதே தானே.
ஒரு எப்படி சொல்கிறது, இங்கே போகும்போதே ஓரளவுக்கு நல்லா அந்த அந்த ஃப்ளேவர் உள்ளே போகுது. இது என்னண்ணா அது
இதை சாப்பிட்டு பாருங்க.
தெரியலையே.
சப்போட்டா.
ஓகே, இதுக்கு மழையே. ஓகே, சப்போட்டா எப்படி ஏமாத்த வேண்டி இருக்கிற டக்குன்னு தெரியல.
சப்போட்டா.
ஓகே, இது வந்து சப்போட்டா ஃப்ளேவர். சீரியஸாகவே நல்லா இருக்கு எல்லாமே. ஆனால் எப்படி நான் இப்போ என்னென்ன ஃப்ளேவர்ஸ் சொன்னீங்க இப்போ இந்த ஃப்ரூட்ஸில்?
ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாக் ஃப்ரூட்டு, பஞ்சாமிர்தம், இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து முலாம்பழம் இருக்குது, குல்கந்து இருக்குது,
ஓகே, ம், குல்கந்த் இருக்கா? Okay okay
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃப்ரூட்லேயே பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் இருக்குது, மேங்கோ இருக்குது, இது எல்லாமே இருக்குது. இதில் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷலாக என்ன பண்ணணும்னு காமிக்கிறேன். இது வந்து ஃபேக்ட்ரி அவுட்லெட்டாக நாங்கள் வச்சுருக்கோம். இது only வந்து நாங்கள் பார்ட்டி ஆர்டரை இங்கே எங்களுக்கு வந்து இப்போ கெஸ்ட் வருவாங்க, நாங்கள் மேரேஜ் ஆர்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
okay ஓகே,
அவங்களுக்கோசம் கிரியேட் பண்ண அவுட்லெட்டு தான் இது.
இது ஓகே
ஆனால் ரீட்டைல் அவுட்லெட்டாக எங்களுக்கு ஒன்று இருக்குது. அது கோபியில் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே.
சில் பைட்டுங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
சில் பைட்.
ஸோ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தான் இன்னும் உங்களுக்கு ஃபுல் இது கிடைக்கும். ஃபுல் பிக்சர் அங்கே தான் நீங்கள் பார்க்க முடியும்.
அது ஒரு மேலோட்டமாக மக்களுக்கு என்ன என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிடலாமா?
ஃபுல் பிக்சர் கண்டிப்பாக சொல்லிடலாம்.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பண்ணுறோம், ரைட்டு. இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு அவுட்லெட் வேணும், நம்ம பிராண்டிங் பண்ணணும், இது எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது.
ஓகே
ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இப்போ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிரியேட் பண்ணுறோம் எல்லாத்துக்கும்.
ஓகே. ஸோ இப்போ அதுதான் இப்போ நம்ம
ஸோ இதுதான் வந்து மெயினானது. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் பண்ணிட்டோம், ரைட், ஓகே, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். இதோட நமக்கு இது ஐடியாவே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாம்பேலேருந்து தான் எடுத்தது இந்த ஐடியா. ஃபார் நேச்சுரல் ஐஸ்கிரீம்னு இருக்குது, அங்கேருந்து வந்த கான்செப்ட் தான். நம்ம இன்னும் இங்கே தமிழ்நாட்டுக்கெல்லாம் யாரும் கொண்டு வரல, நம்ம கொண்டு வந்துட்டோம்.
கொண்டு வரல
இனி இதை வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து கொண்டு போகணும். அதை எப்படி இப்போ ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் கான்செப்டே. அது அந்த சில் பைட்டோட கான்செப்டே அதுதான்.
கான்செப்ட், அது okay
நம்ம இப்போ ஓவரால் இது பார்க்க போகிறோம், தமிழ்நாடு எல்லாம் கொண்டு போக போகிறோம். அதுக்கான ஸ்டார்ட் பாயிண்ட் தான் வந்து இப்போ கோபியில் அவுட்லெட்டு, அடுத்தது ஈரோடு, இது எல்லாமே இருக்குது.
ஓகே
நம்ம அங்கே போய் உங்களுக்கு நான் அங்கே ஃப்ளேவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாகவே காமிக்கிறோம்.
okay
கிட்டத்தட்ட நாங்கள் 24 ஃப்ளேவர்ஸ் பண்ணுறோம்.
okay. Oh
ஸோ 24 ஃப்ளேவர்ஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அங்கே வந்து உங்களுக்கு ஒரு கஃபே மாதிரியே இருக்கும்.
ஓகே
ஸோ நல்ல ஒரு இது பேஸாக வச்சுருக்கணும் அதை.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம அங்கே போய் பார்த்துடலாம்.
ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதான் கேட்டிங்கன்னா முடிய போகுது இந்த வீடியோ. அடுத்த வீடியோ ஒன்று வேறு லெவலில் உங்களுக்கான வெயிட்டிங். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், எல்லாம் நல்லா இருக்குது, ஃபேக்ட்ரியை பார்த்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பிரதர் கிரியேட் பண்ணி தந்துட்டுருக்காரு. அதோட எக்ஸ்பிளனேஷன் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் 2 வீடியோ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அங்கே போகிறோம். எங்கே?
Chill bite.
சில் பைட் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் பண்ணோம். ஓகே, இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி நான் தின்னுட்டு கிளம்பிடுறதெல்லாம் நல்லா இருக்குது, நான் முடிச்சுட்டு தான் கிளம்புவோம். ஓகே, நான் அதை சாப்பிட்டு நம்ம சில் பைட் இதுக்கு போகிறோம்.
Chill bite போகலாம்.
Thank you, thanks. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு கண்டினியூஸாக பாருங்கள். நிறையா வீடியோஸ் உங்களுக்காக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான யூனிக் வீடியோஸ் நிறையா உங்களுக்காக வெயிட்டிங். ஸோ இந்த ஷாப்பும் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும், அவுட்லெட்டு விசிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் அடுத்த ஒரு ஷாப்புக்கு போக போகிறேன், அங்கேயும் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த அட்ரஸ், இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது, இவரோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு மேரேஜ்க்கு இந்த ஐஸ்கிரீம் வேணும், ஏன்னா மேரேஜ்க்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், யாருமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அது தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி விஷயம் வருதுங்கிறது பெரிய விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.